வணக்கம். சிப்காட் தொழிற்பேட்டையில் உள்ளூர் படித்த இளைஞர்கள் மற்றும் இளம் பெண்களுக்கு வேலைவாய்ப்பில் முன்னுரிமை வழங்க வேண்டும் என மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட மாநாட்டில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இனி விரிவான செய்திகள். அரியலூர் அருகே வாலாஜி நகரம் கிராமத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் அரியலூர் மாவட்ட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் அரியலூர் மாவட்ட 9வது மாநாடு கட்சியின் மாவட்ட செயலாளர் இளங்கோவன் தலைமையில் நடைபெற்றது. இதில் கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் சின்னதுரை, மாநில பொதுக்குழு உறுப்பினர் வாலாண்டினா உள்ளிட்ட மாநில மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மாநாட்டில் விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்கும் வகையில் கொள்ளிடத்தில் வாழ்க்கை மற்றும் குருவாடி தலைப்பு ஆகிய இடங்களில் தடுப்பணை அமைத்து நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்த வேண்டும். ராஜேந்திர சோழனால் உருவாக்கப்பட்ட பொன்னேரியை ஆழப்படுத்தி ஆயிரக்கணக்கான விவசாயிகள் பயன்பெறும் வகையில் புல்லாமடி வாய்க்கால் திட்டத்தை இணைக்க வேண்டும். கும்பகோணத்தில் இருந்து ஜெயங்கொண்டம் வழியாக அரியலூர், பெரம்பலூர், ஆத்தூர், சேலத்திற்கு புதிய ரயில் பாதை அமைத்து ரயில்வே போக்குவரத்து வசதி ஏற்படுத்த வேண்டும். உடையார்பாளையம், செந்துறை, ஆண்டிமடம் ஆகிய வட்டாரங்களில் தைல மரங்கள் ஆயிரக்கணக்கான ஏக்கரில் விவசாயிகள் சாகுபடி செய்துள்ளதால் ஜெயங்கொண்டம் பகுதியில் காகித ஆலை ஏற்படுத்தி அப்பகுதி இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கிட வேண்டும். ஜெயங்கொண்டம் அருகே துவங்கப்பட உள்ள சிப்காட் தொழிற்சாலையில் மாவட்டத்தில் படித்த இளைஞர்களுக்கும் இளப்பெண்களுக்கு வேலைவாய்ப்பு முன்னுரிமை வழங்க வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
எம்எல்ஏவாகவும் பலமுறை சட்டமன்றத்தில் மக்களுக்காக இருந்த அன்பிற்குரிய தோழர் என் செங்கரையா அவர்களுக்கும்.